அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் சொந்த வீடு கனவை நிறைவேற்றி தரும் சிறுவாபுரி முருகனை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவானது பல சுவாரஸ்யங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்த வீடு பற்றிய கனவு என்பது எல்லோருக்குமே இருக்குங்க. ஆனால் எல்லோராலும் அந்த கனவை அத்தனை எளிதாக அடைந்துவிட முடியாதுங்க. கையில் பணம் இருந்தும் சொந்த வீடு அமையாதவங்க பலர் இருக்காங்க. ஆனால் அப்படியெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. உங்கள் உள்ளத்தின் உந்து சக்தியாக இருந்து உங்களுக்குரிய சொந்த வீட்டை அமைத்து தருகின்றேன் என்கிறார் சிறுவாபுரி முருகன். ஆம், சிறுவாபுரிக்கு சென்று உள்ளன்போடு வணங்கினால் நாம் நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்தேறும் என்று சொல்றாங்க. இக்கோவிலுக்கு வந்து செல்லும் பக்தர்கள் குறிப்பாக சொந்தமாக வீடு அமைய வேண்டும் என இங்கு வேண்டிக் கொள்ள வருபவர்களே அதிகமாக இருக்காங்க. சென்னை கல்கத்தா நெடுஞ்சாலையில முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் பயணம் செய்த பின் இடதுபுறமாக பச்சை பசேல் வயல்களை கடந்து மூன்று கிலோமீட்டர் போனால் சிறுவாபுரி முருகனை தரிசிக்கலாங்க. சென்னையில இருந்து செங்குன்றம் காரனோடை வழியாகவும் மீஞ்சூர் பொன் பொன்னேரி வழியாகவும் இந்த ஊரை அடையலாங்க. இவ்வூர் சிறுவாபுரி, சின்னம்பேடு, சிறுவை, தென் சிறுவாபுரி, குசலபுரி என்றும் பல பெயர்களால் அழைக்கப்படுதுங்க. ராமாயண காலத்துல ராமருக்கும் லவகுசனுக்கும் போர் நடந்த இடம் என்று சொல்லப்படுதுங்க. பசுமை கட்டி நிற்கும் நெல் வயல்களை கடந்து போனோம் என்றால் சிறுவாபுரி கிராமத்தின் வடகிழக்கு மூலையில இருக்குதுங்க அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலுங்க. கோவிலின் உள்ளே கம்பீரமான ராஜகணபதி, அருணாச்சலேஸ்வரர் மற்றும் அபித குஜலாம்பாள், சூரியனார், சண்டிகேஸ்வரர், நாகார், ஆதிமூலர், நவகிரகங்கள், காலபைரவர், அருணகிரிநாதர், மயூரநாதர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் இருக்குதுங்க. ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரமும் உயரமான கொடிமரமும் இந்த கோவிலின் சிறப்பு அம்சங்கள். அருணகிரிநாதர் திருப்புகழ்ல இந்த திருத்தலம் பற்றி பாடியிருக்காருங்க. மூலவர் பாலசுப்பிரமணிய சுவாமி நான்கரை அடி உயரத்துல நின்ற திருக்கோலத்துல பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாருங்க. பாலசுப்பிரமணியரை தவிர அனைத்து தெய்வங்களும் மரகத பச்சை கல்லால் ஆனதுங்க. இதே போல வேறெங்கும் காண முடியாதுங்க. கோயிலின் தல விருட்சமாக மகிழ மரம் திகழுதுங்க. திருக்கார்த்திகை, நவராத்திரி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய விழாக்கள் இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. நிலம், வீடு, வீட்டு மனை என பூமி சார்ந்த எந்த விஷயம் என்றாலும் இங்கு வந்து வணங்கி சென்றால் உடனே அவர்களுக்கு அமைவது நிதர்சனமான உண்மைங்க.
உங்களுக்கு சொந்த வீடு கனவு நிறைவேற வேண்டும் என்று நினைச்சீங்கன்னா இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து உங்களுடைய வேண்டுதல்களை வச்சு உங்கள் சொந்த வீடு கனவை நிறைவேற்றிக்கோங்க. உங்களுக்கு முருகனை பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை முருகனுக்கு போற்றி போற்றி என்று கமெண்ட் பண்ணுங்க. ஆலய இறைவனான பாலசுப்பிரமணியரை மனமுருகி வேண்டி வந்தால் சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு அமையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குதுங்க. அஸ்வமேத யாகம் நடத்த ராமபிரான் குதிரையை ஏவி விட்டாருங்க. அது பல இடங்களை கடந்து வால்மீகி முனிவரின் இருப்பிடமான ஆசிரமத்திற்கு அருகில் வந்ததுங்க. ராமரின் பிள்ளைகளான லவனும் குசனும் அந்த குதிரையை பிடித்து ஒரு மரத்தில் கட்டி வச்சாங்க. குதிரையை காணாததால அதன் நிலையை அறிந்து வரும்படி முதலில் அனுமன் அனுப்பப்பட்டார். அவரையும் லவனும் குசனும் சேர்ந்து ஒரு மரத்துல கட்டி போட்டாங்க. குதிரையை மீட்பதற்காக லட்சுமணனை ராமர் அனுப்பினாருங்க. ஆனால் அவரையும் லவகுசர்கள் கட்டி போட்டு வச்சாங்க. இதனால ஆத்திரமடைந்த ராமபிரான் தாமே நேரடியாக வந்து தன்னுடைய மகன்கள் என்று அறியாத காரணத்தால் அவர்களிடம் போரிட்டு குதிரையை மீட்டு சென்றாருங்க. அந்த இடமே தற்போதைய சிறுவாபுரி என்று சொல்றாங்க. ராமாயண காலத்துல குசேலபுரியாக இருந்த இடமே தற்போது சிறுவாபுரியாக இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த சிறுவாபுரி பகுதி அருணகிரிநாதர் காலத்துல சிறப்பு வாய்ந்த இடமாக மாறியதுங்க. இந்திரன் மற்றும் தேவர்களுக்கு அமுது அளித்து வீடு பேறு கிடைக்க முருகப்பெருமான் அருள் பாலித்த இடமாகவும் இந்த சிறுவாபுரி விளங்குதுங்க. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகாவில் சிறுவாபுரி பாலசுப்ரமணிய சுவாமி கோவில் கம்பீரமாக காட்சியளிக்குதுங்க. பத்மாசுரனை வதம் செய்து வெற்றி பெற்ற முருகப்பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு வந்தபோது தங்கி இளைப்பாறிய இடமாக இந்த சிறுவாபுரி இருக்குதுங்க. மேலும் அங்கு தங்கியிருந்த போது இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கு அமுது அளித்துள்ளார். அங்கேயே கோவில் கொள்ள தேவர்கள் கேட்டுக்கொண்டதை அடுத்து இங்கும் பாலசுப்பிரமணியராக எழுந்தருளி காட்சி தராருங்க. இந்த ஆலயத்தின் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டதாக இருக்குதுங்க. உயரமான கொடிமரம், அதற்கு முன்பாக பச்சை மரகத மயில் வீற்றிருக்குதுங்க. தென்மேற்கு மூலையில மரகத கல்லினால் ஆன சூரியனார் அருள அவருக்கு நேர் எதிரில் கிழக்கில் கம்பீரமாக மரகத விநாயகர் சந்நிதி அமைஞ்சிருக்குதுங்க. பின் பிரகாரத்துல சண்டிகேஸ்வரர், ஆதி மூலவர், நாகர், பைரவர், நவகிரக சந்நிதிகளும் அமைஞ்சிருக்குதுங்க. கருவறையில பாலசுப்பிரமணியராக முருகப்பெருமான் அருள் செய்கிறாருங்க. மூலவருக்கு தெற்கு பகுதியில அண்ணாமலையார் அருள் புரிகிறாருங்க. இங்கு அண்ணாமலையும் உண்ணாமலையும் எழுந்தருளியுள்ள நிலையில வள்ளி நங்கை மணவாள பெருமான் திருமண கோலத்துல பக்தர்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறாருங்க. இந்த ஆலயத்துல உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி, ஆதி மூலவர், நவகிரக விக்கிரகங்கள் தவிர மற்றவை அனைத்தும் மரகத பச்சை கல்லால் ஆனதுங்க. இந்த ஆலய இறைவனை அருணகிரிநாதர் சிறப்புற புகழ்ந்து பாடியிருக்கிறாருங்க. இந்த ஆலய இறைவனுக்கு ஒரு மண்டலம் நெல்லி முள்ளி பொடி கொண்டு அபிஷேகம் செய்து வந்தால் தீராத நோயிலிருந்து விடுபடலாங்க.
நாற்பத்தி எட்டு நாட்களும் ஆலயத்திற்கு வர வேண்டும் என்பது இல்லைங்க. கோவில் அர்ச்சகரிடமா அந்த பொடியை கொடுத்து அபிஷேகத்தில் சேர்க்க செய்தால் மட்டுமே போதுமானதுங்க. சென்னையிலிருந்து கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில இருந்து சென்னைக்கு வடக்கே முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திலையும், சென்னை சென்ட்ரல் முதல் கும்மிடிப்பூண்டி ரயில் மார்க்கத்தில் முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திலையும், கௌரவப்பேட்டையில இருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளதுங்க இந்த சிறுவாபுரி கோவில். ஆலய இறைவனான பாலசுப்பிரமணியரை மனமுருகி வேண்டி வந்தால் சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு அமையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குதுங்க. இத்தல மூலவரை செவ்வாய்க்கிழமை தோறும் தொடர்ந்து ஆறு வாரங்கள் வழிபாடு செய்து வள்ளி மணவாள பெருமானை வணங்கி வந்தால் திருமண தடை நீங்குங்க, செல்வ வளம் பெருகுங்க, நினைத்த காரியங்கள் வெற்றியடையுங்க. இந்த தலத்துல உள்ள மூலவரை ஆறு முறை வலம் வர வேண்டும் என்று சொல்றாங்க. அப்படி வலம் வந்தால் மாற்றங்கள் நிறைந்த இன்பம் வாழ்வில் உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்குதுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். ஆவணி வெள்ளி ரொம்பவே விசேஷங்க. எனவே வெள்ளிக்கிழமை நாளில் மாலையில் முருக வழிபாடுகளை செய்யுங்கள். முன்னுக்கு வர செய்வார் வள்ளி மணாளன். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அம்பாளுக்கு உகந்த நாட்கள். தேவியை வழிபடுவதற்கு உரிய அருமையான நாட்கள். இந்த நாட்களில் அம்பாள் வழிபாடு செய்து மனதார பிரார்த்தனை செய்தால் பெண்களின் துக்கங்களை எல்லாம் போக்கி அருள்வாள். இல்லத்தில் இதுவரை தடைபட்டிருந்த மங்கள காரியங்களை இனிதே நடத்தி கொடுப்பாள் என்பார்கள் ஆச்சரிய பெருமக்கள். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்று ராகு காலம் மாலை மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. இந்த சமயத்தில் அம்பிகைக்கு முக்கியமாக துர்க்கைக்கு விளக்கேற்றி வழிபடுவது மகத்தான பலன்களை எல்லாம் வழங்குங்க. அதே போல வெள்ளிக்கிழமை அன்று ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. வெள்ளிக்கிழமையின் ராகு காலத்திலும் துர்க்கையை வழிபடுவதும் செவ்வரளி மலர்கள் சூட்டுவதும் எலுமிச்சை தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்வதும் ரொம்பவே விசேஷமானதுங்க. இன்னும் தெளிவுற சொல்ல வேண்டும் என்றால் உக்கிர தெய்வங்களை ராகு காலத்தில் வழிபட சொல்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். சக்திக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சக்தியின் மைந்தனான சக்தி வேலனுக்கு உரிய நாட்கள். செவ்வாய்க்கிழமையன்று முருக கடவுளை வணங்குவது செவ்வாய் தோஷத்தை எல்லாம் போக்க வல்லது என்று சொல்றாங்க. முருகப்பெருமானின் வேலுக்கு பால் அபிஷேகம் செய்து பிரார்த்தித்து கொண்டால் இதுவரை உள்ள பாவங்கள் எல்லாம் பறந்தோடும் என்றும் கவலைகள் அனைத்தும் காணாமல் போகும் என்பதும் ஐதீகங்க. செவ்வாய்க்கிழமை போலவே வெள்ளிக்கிழமையிலையும் வேலவனை வழிபடுவது மகத்துவம் நிறைந்ததுங்க. வெள்ளிக்கிழமையில முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றுங்கள், செந்நிற மலர்கள் சூட்டுங்கள், கற்கண்டு நைவேத்தியம் செய்து கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்க. பட்ட துயரெல்லாம் பஞ்சன பறக்குங்க. வாழ்வில் இதுவரை இல்லாத கிடைக்காத தாமதப்பட்டு வந்த முன்னேற்றமெல்லாம் வரிசையாக கிடைக்குங்க. வீடு மனையோகம் தருவதில் முதலிடம் எப்போதுமே முருகப்பெருமானுக்கு தாங்க. எனவே முருகனை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள், தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். சொந்த வீட்டில் உங்களை அமரச் செய்து அழகு பார்ப்பார் அழகன் முருகன். இதுவரைக்கும் சிறுவாபுரி முருகனை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் மேலும் முருகனை எந்தெந்த கிழமையில வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பல பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நம்புகிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி.